ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய பலகாரம் வீட்டிலலாம் செய்வோம். ஈஸியாக செய்யக்கூடிய, குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்கலாம். ரவா லட்டு தான் நான் செய்ய போகிறேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம இந்த ரவா லட்டை கிருஷ்ணருக்கு படைக்கலாம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து நல்லா உருகட்டும். முந்திரியை ஃபஸ்ட்டு நெய்யில் வறுத்துடலாம். முந்திரியோட அந்த ரவா லட்டு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும். முந்திரி வறுபட்டுருச்சு பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முந்திரியை எடுத்துடலாம். திராட்சையும் அதே நெய்யிலேயே வறுத்துடலாம். முந்திரியும் திராட்சையும் ரவா லட்டில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திராட்சையை நெய்யில் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அதே நெய்யிலேயே ரவை சேர்த்துடலாம். ரெண்டு டம்ளர் ரவை சேர்த்துருக்கேன். அது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். நெய்யிலேயே நல்லா வதக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. ரவையோட வாசனை தெரியும். ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க. லைட்டாக அந்த ரவை வாசனை தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா இதோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதோடையே மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுடராட்டம் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுலில் போட்டுடலாம். அதே மிக்சி ஜார்லேயே நெய்யில் வறுத்திருந்த ரவையை சேர்த்துடலாம். மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுக்கணும் ரவையை. ரொம்ப நேரம் அரைச்சிடாதீங்க. பாருங்கள், லைட்டாக இந்த பதத்தில் அரைச்சாலே போதும். ரவையை வந்து பவுலில் போட்டுடலாம். இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்தையும் பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் போட்டுடலாம். நெய் ஒரு கரண்டி ஊற்றிடலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேவைப்படும் போது ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் கூட துருவி இது கூட போடலாம். இல்லைனா ட்ரையாக கூட நம்ம தேங்காவை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். தேங்காயை நீங்கள் துருவி போட்டு செஞ்சிங்கன்னா இன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சிடணும். அடுத்த நாள் வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி கெட்டு போயிடும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரவையை நல்லா அமுத்தி லட்டு ஷேப்பில் நம்ம பிடிக்கலாம். பாருங்கள், இப்போ லட்டு ஷேப்பில் வந்துருச்சு. இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். ரவா லட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ லட்டு நல்லா உடையாமல் வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். கிருஷ்ணரோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். எல்லோருக்கும் ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tasty recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.